Friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் அது பீக்கங்காய் பஜ்ஜி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. நான் ஆயில் 1.5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கிறேன். கடுகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், சீரகம் அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வெடிக்கட்டுங்க. அது கூடவே ஒரு 5-5 வரமிளகாய் போட்டுக்கிறேன். இந்த கடுகு சீரகம் எல்லாம் வரமிளகாலாம் நல்லா ஃப்ரை ஆகணும். எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு சின்ன வெங்காயம் 10, பெரிய வெங்காயம் ஒரு அரை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் இதை போட்டுக்கிறேன். நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகட்டுங்க. இது கூடவே மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும் நமக்கு. அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக ஃப்ரை ஆகும். இன்னும் கொஞ்சம் நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகட்டுங்க, பார்க்கலாம். வாங்க, இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரே ஒரு பீக்கங்காயை எடுத்திருக்கேன், பெருசாக போட்டுக்கிறேன். நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, பார்க்கவே இது கூடவே ஒரு 2 தக்காளி நான் போட்டுக்கிறேன். தக்காளி போட்டு நல்லா வேகணுங்க. இதுலேயே தக்காளி நல்லா வதங்கட்டும். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக போடுறேன், டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். நான் ஒரு 1/4 ஸ்பூன் தான் போட்டிருக்கேங்க. இது இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க இந்த பஜ்ஜி. பாருங்க, இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்க, அந்த தக்காளி நல்லா குழஞ்சிருச்சுங்க. குழஞ்சி ஃப்ரை ஆயிடுச்சு நமக்கு. காயிலையும் நல்லா தண்ணி விட்டுருச்சு. இப்போ நான் ஒரே ஒரு கப்பு வாட்டர் மட்டும் ஊற்றிக்கிறேன். எதுவுமே நான் ஊற்றல, ஒரு அரை டம்ளர் தண்ணி தாங்க ஊற்றிருக்கேன். இதை விசில் போட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குழையிட்டுங்க, அப்போ தான் கடையை நல்லாயிருக்கும். ஒரு 2 விசில் வச்சாவே இதெல்லாம் வெந்துருங்க. ஒரு 2 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்க, கரெக்டாக 2 விசில் தான் வந்திருக்கு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். விசில் போயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், விசில் போயிடுச்சு. பாருங்க, எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இதை நம்ம தண்ணி வடிகட்டிட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். நான் கடைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்க, விசில் இறங்கினோடனே எடுத்து நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஆயில் நல்லா காயிட்டுங்க, தாளிப்பு கொடுத்துடலாம். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு, சீரகம் 1/4 டேபிள் ஸ்பூன், அது கூடவே ஒரு வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கணும். அது கூட கறி லீஃப் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகணும் நமக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஆனியன் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நான் எடுத்து கொட்டிக்க தாளிப்பு. அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பரான கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க டிஃபனுக்கு, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே இது.